அருமை பேச்சாளராக, 4 திரைப்படங்களில் நடித்தவராக, பல்வேறுபட்ட விருதுகளை பெற்றவராக, இன்றைக்கு நம்முடைய திருவண்ணாமலையிலே இளம் மழலை பேச்சாளர்களில் குறிப்பிடத்தக்க முதன்மை பேச்சாளராக விளங்கக்கூடியவர்கள் சசி பிரதிபா பிரகாசம். இதோ உங்களுடைய வாழ்த்துக்களோடு ஏன் இந்த மாதிரி குழந்தைகளை அழைச்சிட்டு வர்றேன்னாக்க, நம்முடைய SNS பள்ளிக்கூடத்துல மாணவர்களே நடத்தக்கூடிய ஒரு பட்டிமண்டபத்தில், குறிப்பாக மாணவியர் மாணவர் அவங்கள வச்சு நிறைய சிந்தனைகள் நம்மளோட அதிகமா அவங்க யோசிப்பாங்க. தத்துவ ஞானி ரவீந்திரநாத் தாகூர் சொல்றாரு, குழந்தையில் ஒருவர் யோசிப்பதை போல எந்த பருவத்திலும் அவர்கள் யோசிப்பது கிடையாது. நிறைய இமேஜினேஷன் வரும், நிறைய தாக்கங்கள் வரும். அந்த வகையில குழந்தையிலிருந்து என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டவங்க. இது உங்களுடைய வாழ்த்துக்களோடு முத்தமிழ் மலர் சசி பிரதிபா பிரகாசம், அறிவை புகட்டும் ஆசிரியர்கள்.
கல்லில் ஒலி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து இசையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவையூட்டும் செந்தமிழே, சிந்துகின்ற மையால் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே, சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பயிலும் நறுந்தமிழே, உன்னை முதல் வணங்கி தீர்ப்பை எங்கள் பக்கம் வழங்க காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும்.
அடடா, முடிவே பண்ணிட்டியாமா?
ஆமா நடுவர் அவர்களே, நீங்க எப்பவுமே உண்மையை மட்டும்தானே பேசுவீங்க.
சரி, ஆமா ஆமா.
எல்லாம் தெரிந்து பேச வந்திருக்கும் எல்லணிக்கும், எல்லாம் தெரிந்தது போல் பேச வந்திருக்கும் எதிரணிக்கும், the greatest of all time இருந்து கொண்டிருக்கும் SNS மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி,
ம். அடடா. ம்.
ஆரம்பத்துல சங்கர் ஐயா பேசும்போது எல்லாரையும் கை தட்ட சொன்னாரு. எனக்கு அப்புறமா புரிஞ்சது அவங்க எல்லாம் அவர் பேசுறதுல தூங்கிட்டாங்க, அதை எழுப்பதான் அவங்க கை தட்ட சொல்லியிருக்காரு.
ஓஹோ, இந்த கைத்தட்டல் ஒரு இது இருக்கு.
இவர் எழுப்பிட்டு போனா அனு அக்காவும் கதிரேசன் ஐயாவும் வந்து பாட்டு பாடி பாட்டு பாடி மறுபடியும் தூங்க வச்சுட்டாங்க எல்லாரையும்.
அடடா.
அனு அக்கா சொல்லிட்டு போனாங்க,
ம்.
சுகந்தி அப்படின்றவங்க வந்து தாய்மை, அதாவது அவங்களுடைய மகன், அவங்களுடைய குழந்தைகள் மேல பாசம் அப்படின்ற ஒரு உணர்வுலதான் அந்த குழந்தைகளை காப்பாத்தினாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
சுகந்தி அப்படின்ற ஒரு பெண் திருமணமாகாத பெண், அவங்களுக்கு எப்படி அந்த உணர்வு வந்திருக்கும் நடுவர் அவர்களே?
என்ன பாயிண்ட் வித்தியாசமா இருக்கு. திருமணமாகாது.
ஆமா நடுவர் அவர்களே, தண்ணியில விழுந்துட்டா அந்த குழந்தைய காப்பாத்துறது பெற்றோர்களுடைய பாசம். அந்த தண்ணீரை விட்டு எதிர்நீச்சல் போட்டு எப்படி மேல வரணும்ன்றத கற்றுக் கொடுப்பதுதான் ஆசிரியர்களுடைய அறிவு. விழுந்தா பிடிப்பவர் தான் தாய்.
விழாமல் நடக்க கற்றுக் கொடுப்பவர்கள் தான் ஆசிரியர் நடுவர் அவர்களே.
பாரு.
சத்யராஜ் அங்க வந்து பேசிட்டு போனாரு, ஒரு நகைச்சுவையான ஒரு நாடகம் பண்ணாரு.
சத்யராஜன். ஆமா,
ஆனா உண்மையிலே நம்ம ஊர்ல ஒரு சம்பவம் நடந்தது நடுவர்களே, உண்மை சம்பவம்.
உண்மை சம்பவம்.
ஆமா, ஸ்கூல்ல வந்து ஒரு மாணவர் வந்து விசில் அடிச்சுட்டான்.
ஆ.
அதை வந்து பிடி டீச்சர் பார்த்து வந்து எப்படி நீ விசில் அடிக்கலான்னு மண்டையில ஒரு கொட்டு கொட்டிட்டாரு.
ஆ.
அவன் என்ன பண்ணிருப்பான்னு நினைக்கிறீங்க?
தலையை வச்சு தேய்ச்சிருப்பான் அப்படியே ரெண்டு.
இல்ல, அதுதான் அப்போ.
ஆ ஆ இப்போ
இப்போ நான் சொல்றது, அவன் பள்ளிக்கு ஒரு சின்னதா மொபைல் எடுத்துட்டு வந்து அவங்க அப்பாவுக்கு போன் பண்ணி நடந்ததை சொன்ன உடனே அவங்க அப்பா ஒரு 10 அடியாட்களை கூட்டிட்டு வந்து அந்த ஆசிரியர் அடிக்கிறாரு.
ம் பாரு
அந்த ஆசிரியர், அதாவது அந்த பிடி டீச்சர் மருத்துவமனையில உயிருக்கு போராடிட்டு இருக்காரு.
பாருங்க, உண்மை சம்பவம்.
ஆமா நடுவர்களே, இப்படி பெற்றோர்கள் இருந்தா எப்படி மாணவர்களால முன்னேற முடியும்?
அதுதான் நடிப்பா நடிச்சு காமிச்சாரு.
ஆனா அது உண்மையிலே நடந்துட்டு இருக்கு நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா.
தமிழ்ல இலக்கணம் இலக்கியம்னா என் பெற்றோர்களுக்கு தெரியுமா?
ஆ ஆ
இங்கிலீஷ்ல கிராமர் பொலிட்டிக்ஸ்னா தெரியுமா?
ஆ
மேத்ஸ்ல அல்ஜிப்ரானா தெரியுமா? இல்ல சயின்ஸ்ல பயாலஜி கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ்னா தெரியுமா? தெரியாது. ஆனா உங்களுக்கு என்ன தெரியுமா தெரியும்?
ஆ
சாயந்தரம் டிவி முன்னாடி உட்காந்து பாக்கியலட்சுமி பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்னு சீரியல் பார்க்க தெரியும்.
ஆ
இப்படிதான் ஒரு முறை எங்க வீட்டுல எங்க பாட்டி என்ன பண்ணாங்கன்னா என்கிட்ட முறுக்கு கேட்டாங்க சீரியல் பார்த்துனே.
ஆ உங்ககிட்ட.
நான் அப்ப எக்ஸாமுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். சரி பல்லு போல கிடக்க பாட்டி கேக்குறாங்களே, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
எங்க பாட்டி முறுக்க சாப்பிட்டுட்டு கண்ணாப்பின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இது முறுக்கு இப்படி கசக்குது, எந்த கடையில வாங்கி வந்தேன்னு.
ஆ
போய் பார்த்தாதான் தெரியுது பாட்டி சீரியலை பார்த்து முறுக்கு பதிலா கொசுவத்திய சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து வந்த குழந்தைங்க எப்படி முன்னேறும்?
ஆ
ஆனா எங்க ஆசிரியர் அப்படி கிடையாது நடுவர் அவர்களே. என்ன செஞ்சாலும் நம்மளை பார்த்து வளர்ற மாணவர்கள் ஒழுக்கம் அடையணும்னு நினைக்கிறவங்க தான் ஆசிரியர்கள்.
ஓ ஆ
புளோட்டோவுடைய மாணவன் யார்?
ஆ
யார் நடுவர் அவர்களே?
யாரும்மா தெரியலம்மா.
அரிஸ்டாட்டில்.
ஓ அப்படியா?
அரிஸ்டாட்டிலுடைய மாணவர் யார்?
அலெக்சாண்டர்.
அலெக்சாண்டரை இந்த கிரேட்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா?
ம் ஏம்மா?
அலெக்சாண்டரும் அரிஸ்டாட்டிலும் ஒரு தண்ணீர் பாதை நடந்து போயிட்டு இருக்கும் போது அரிஸ்டாட்டில் சொல்றாரு அலெக்சாண்டர் கிட்ட, நான் போறேன் என் பின்னாடி வான்னு சொல்றாரு.
ம் ம்
உடனே அதுக்கு அலெக்சாண்டர் சொல்றாரு, இல்ல நான் முன்னாடி போறேன், எனக்கு ஏதாவது ஆனா என்ன மாதிரி 1000 அலெக்சாண்டர் உங்களால உருவாக்க முடியும், ஆனா நீங்க இல்லனா என்ன மாதிரி ஒரு அலெக்சாண்டர் கூட உருவாக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் அலெக்சாண்டர் the great சொல்றாங்க அவர்களே.
சபாஷ். ஆ
விவேகானந்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
ம்
100 புதிய மாணவர்களை கொடுத்தால், அதாவது இளைஞர்களை கொடுத்தால் நான் ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கி காட்டுறேன்னு சொல்றாரு.
சபாஷ். ஆ
பெற்றோர்களுக்கும் ஆசிரியருக்கும் பெருசா வித்தியாசம்.
இல்ல.
ம்.
பாஸ் ஆனா காலேஜ், ஃபெயில் ஆனா மேரேஜ்ன்றவங்க தான் பெற்றோர்கள்.
ஆ.
நம்பிக்கைன்ற ஒரு வேர் இருந்தா போதும், எல்லா பூக்களும் உன்னை வந்து ஒட்டிக்கொள்ளும், நீ அதை மாலையாக கட்டிக் கொள்ளலாம்னு கற்றுக் கொடுப்பவர்கள் தான் எங்கள் ஆசிரியர்.
ம். சபாஷ்.
பாரதி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கவிஞர்.
ஆமா.
அவர் ஒரு முறை கணக்கு வகுப்புல என்ன கவிதை எழுதுறாருன்னா, கணக்கை கவனிக்காம கணக்கு எனக்கு பிடிக்க ஆம்பளைக்குன்னு எழுதுறாரு.
ம். பாரதி. ஆ.
ஆமா, இத வந்து பாரதியோடைய கணக்கு வாத்தியார் பார்த்து பாரதியை வந்து திட்டல, கோபப்படல.
ம். ம். ம்.
அன்பா பாரதி கிட்ட என்ன தெரியுமா சொன்னாரு?
ம்.
பாரதி, உனக்கு கணக்கு வரல, நீ என்னோட வகுப்புக்கு வராத, ஆனா உனக்கு கவிதை நல்லா வருது, நீ கண்டிப்பாக ஒரு நாள் கவிஞனா வருவன்னு சொல்றாரு.
ஆசிரியர் சொல்றார். Very good, very good.
அப்படி ஊக்கம் அளிக்கிறவர்கள் தான் எங்கள் ஆசிரியர் நண்பர்களே.
ம். ம். ம்.
தேட்டர் ரிலீஸ் பண்ற வீரம், துணிவு, விடாமுயற்சியை விட எங்கள் ஆசிரியர் ரிலீஸ் பண்ணக்கூடிய வீரம், துணிவு, விடாமுயற்சி தான் எங்களுடைய மாணவர்கள் மனசுல இன்னைக்கும் இருக்கு.
சபாஷ்.
அறிதலை விட புரிதல் தான் இன்றைய காலகட்டத்துக்கு முக்கியம்.
ம்.
பெற்றோர்கள் மாணவர்களை அறிந்தவர்கள், ஆசிரியர் மாணவர்களை புரிந்தவர்கள். ஒரு முறை வந்து ஐயா என்ன பண்ணாருன்னா, லஞ்ச் பேக்கை விட்டுட்டு போயிட்டாரு.
ம்.
சரி, நானும் போயிட்டு கொடுத்துட்டு வரலான்னு போகும்போது எனக்கு ஒரு சம்பவமே தெரிஞ்சு.
ம்.
ஐயா பாடம் நடத்தின்னு இருக்காரு, வெளியில நாய் குலைச்சுன்னு இருக்கு.
ஆ.
இங்க நாய் குலைக்குது, ஐயா பாடம் நடத்துறாரு. நாய் குலைக்குது, ஐயா பாடம் நடத்துறாரு. ஐயா நிறுத்திட்டாரு.
ம்.
நாயும் கத்தி ஓடி நின்றுச்சு.
ம்.
பையன் சொல்றான், அது நிறுத்திச்சு, நீ ஆரம்பி அப்படின்னு. அப்புறம் இவரு
நாய் நாய் கத்தத்தை நிறுத்திச்சு, நீங்க ஆரம்பிங்கன்னு வாத்தியாரை பார்த்து சொல்றோம். ஆ.
அப்புறம் ஐயா, இது உங்களுக்கு தெரியும்.
ஆ. ஆ.
நடுவர் ஐயா என்ன பண்ணாரு, அவருடைய பள்ளியில மாணவர்கள் கிட்ட போயிட்டு ஒரு கேள்வி கேட்டாரு.
ம்.
கடவுள் உங்க முன்னாடி வந்து வரம் கொடுக்குறேன்னா நீங்க என்ன வரம் கேட்பீங்கன்னு ஒரு பையனை எழுப்பி கேட்டாரு.
ம்.
உடனே அந்த மாணவன் சொன்னா, எனக்கு பானிபூரி வாங்கி சாப்பிட காசு கேட்பேன்னா. உடனே திட்டிட்டு இன்னொரு மாணவன் எழுப்பி கேட்டோடனே அந்த மாணவன் என்ன சொன்னான்னா, எனக்கு வந்து விடாமுயற்சிக்கு ஒரு 4-5 டிக்கெட் வேணும்னு கேட்டான். உடனே ஐயா கோவப்பட்டு திட்டி என்ன தெரியுமா சொன்னாரு, இப்படி எல்லாம் தான் நீங்க கேட்பீங்களாடான்னு கேட்டோடனே ஒரு பையன் டக்குன்னு ஏஞ்சி, ஐயா நாங்க கேட்கறதுலாம் இருக்கட்டும், நீங்க என்ன கேட்பீங்கன்னா. உடனே அதுக்கு ஐயா சொன்னாரு, நான் உங்களை மாதிரி பானிபூரிக்கு காசு கேட்க மாட்டேன், சினிமாக்கு டிக்கெட் கேட்க மாட்டேன், இறைவா எனக்கு ஒரு நல்ல அருள் கொடுன்னு கேட்பேன்னாரு. அதுக்கு பையன் சொன்னா, சார் யார் யாருக்கு எது எது விதியோ அதுதான் சார் கேட்பாங்கன்னு சொன்னான்.
பாருடா.
இப்படிதான் இன்ற மாணவர்கள் இருக்கிறாரு.
ம்.
வேலாயுதம் ஐயா வந்து பேசிட்டு போனாரு, ரொம்ப நல்லா பேசிட்டு போனாங்க.
ம்.
எங்க அணியில இருக்கவங்க எல்லாருமே நல்லா தான் பேசிட்டு போனாங்க.
நல்லா தான் பேசுறேன்.
ஆனா சங்கர் ஐயா என்ன தெரியுமா சொன்னாரு?
ஆ. ஆ. நீ யாரையும் விடுற மாதிரி இல்லை போல. ஆ.
ஆமா நடுவர் அவர்களே, சங்கரையா சொன்னாரு, பசங்களை வந்து தொல்லையா நினைக்கிறாங்க அப்படின்னு அனுவக்கா சொன்னாங்க.
ஆ.
ம்.
சங்கரையா என்ன சொன்னாரு, பள்ளியை விட்டு போனா போதும்னு சாயந்தரம் ஆனா ஆட்டோ போய்க்கிறேன்னு சொன்னாங்க. பெற்றோர்கள் பசங்க வீட்டுல தொல்லையா இருக்கு, மேய்க்க முடியல, பள்ளிக்கு அனுப்புறாங்க. ஒரு ஆசிரியராவது பசங்களை வச்சு இருக்க முடியல, வீட்டுக்கு அனுப்ப முடியுமா?
அதான்.
இங்க வந்து எஸ்கே நடிச்ச ஜான் படம் எல்லாருமே பார்த்திருப்பாங்க.
ம்.
அதுல வந்து ஹீரோ ஆடுவாங்க, ஹீரோயின் ஆடுவாங்க, எவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனா அதுல நம்ம குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் வந்து எஸ் ஜே சூர்யா ப்ரொஃபஸரா இருக்க அந்த அறையில ஒரு போர்டு மாட்டிருப்பாங்க. அதுல வந்து ஒரு எழுத்து எழுதிருக்கும், Mistakes are always forgivable if one has the courageous to admit them.
ம். ம்.
பையன் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகிட்டானா, எரும மாடே, எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற, நீனா எங்க உருப்பட போற, வளர்ந்து என்னைக்கா சோறு போடுவியா அப்படின்னு கேட்கிற பெற்றோர்களை விட 34 மார்க் வந்த உடனே 35 ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா போட்டு பாஸ் பண்ணி விடுற ஆசிரியர்களா இன்னைக்கு மாணவர்கள் மதிக்கிறாங்க நண்பர்களே.
ஆஹா, ஆ, ஆ.
ஆக மாணவர்களை பெரிதும் வலியுறுத்துவது, அதாவது மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு காரணம் ஆசிரியர்களுடைய அறிவு என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
வாழ்த்துக்கள்.